நேத்து நடந்த விஷயம் இல்லையா, கேள்விப்பட்டீங்களா? மகாராஷ்டிரால ஹாஜி அஷ்ரஃப்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு ஒரு பெரிய மனுஷன், பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு அதான் வைரல் நியூஸ் இந்தியால. ஒரு முஸ்லிம் முஸ்லிம் காலத்தோடு இருந்ததுக்காக மட்டுமே சோதனையை சந்திக்கின்றார். முஸ்லிமுக்காக மட்டுமே. இது நம்ம சொல்லல, இன்னைக்கு மீடியால எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவுல எல்லா தரப்புல இருக்கக்கூடிய மக்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீமாக இருந்தார் இருந்தார் என்பதற்காக மட்டுமே எழுபத்தஞ்சு வயசு முதியவர் இன்னைக்கு இப்படி தாக்கப்பட்டிருக்கிறார். எப்படி ட்ரெயின்ல அவர் போறாரு, மகாராஷ்டிரால இருந்து அவர் வீட்டுல இருந்து அவங்களுடைய மக வீட்டுக்கு போறாரு. போகும்போது தன்னுடைய மகளுக்காக சில விஷயங்களை எடுத்து வச்சுட்டு போவார்ல, அதுல கறி எடுத்து வச்சிருக்கிறாரு, அது அவருடையது, பாக்ஸ் வச்சிருக்கிறாரு. ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து, இந்த பதினஞ்சு பேரும் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க தன்னை வந்து ஒரு பெரிய வீரமான நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பதினஞ்சு ஓநாய்களும் சேர்ந்து இந்த ஒரு சாதாரண இயலாமையில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க தாடியும் தொப்பியும் இருக்கக்கூடிய ஜிப்பா அணிந்திருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமை ஒரு ஈவு இரக்கம் இல்லாம அடினா எப்படி தெரியுமா, ஈவு இரக்கம் இல்லாத அடி. நீ வச்சிருக்கக்கூடிய கறி மாட்டுக்கறி தானே கேக்குறாங்க திருப்பி திருப்பி. அப்ப அவர் சொல்றாரு, இது மாட்டுக்கறி இல்ல, கொஞ்சம் நான் பேச விடுங்க, இது மாட்டுக்கறி இல்ல அப்படிங்கிறாரு. இல்ல மாட்டுக்கறி. என்ன விஷயம்னு சொன்னா, மாட்டுக்கறிய மாடுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது எங்க இந்தியாவுல ஒவ்வொரு நாளும் மாடுகள் சாவடிக்கப்படுது, கொல்லப்படுது. சாதாரணமாக ஒரு அதாவது நடந்த நடந்த உண்மைகள், ஒரு வேலியிலிருந்து இன்னொரு வேலிக்கு ஒரு மாடு தாவியதுனால கோபத்துல மாட்டை கொண்டாரு. யார் கொன்னது? யாரு? முஸ்லீம். அவரெல்லாம் பதினஞ்சு பேர் இருபது பேர் சேர்ந்து அடிக்கல, மாட்டை கொன்னு வேலியிலிருந்து தாண்டி வந்ததுனால. அப்போ எது யாருக்கு மாட்டை காப்பாத்துற? முஸ்லீம்கிட்ட இருந்து காப்பாத்துறியா இல்ல பொது ஜனங்கள்ட்ட இருந்து காப்பாத்துறியான்னா முஸ்லீம்கள்ட்ட இருந்து தான் காப்பாத்து. முஸ்லீம் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, ஆனா அங்கிருந்து எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுவான். இப்ப என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னா, முஸ்லீமாக வாழ்ந்தால் அச்சுறுத்தல். ட்ரை தனியா நீங்க போயிட முடியாது. முதியவர்கள், சிறுவர்கள், பெண்கள் இவங்க வைக்கிறது, அதை வேற வீடியோ எடுக்கிறது. பாருங்க எந்த மாதிரியான சூழல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணது அந்த பதினஞ்சு பேர் எவ்வளவு தைரியம் இருக்கணும். அவருடைய கண்கள்லாம் வீங்கி அவர் பேட்டி கொடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, எனக்கு கண்கள் கண்ணு தெரிய மாட்டேதுங்கிறாரு. கண்ணில் அடிச்சு கண் எனக்கு தெரிய மாட்டேதுங்கிறாரு. அன்பானவர்களே, இதெல்லாம் சோதனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்கிறான். இந்த நிலையிலும் நீ முஸ்லீமாக இருக்கிறாயா? இந்த நிலையிலும் நான் தொழுகை விட மாட்டேன்னு நிக்கிறியா? இந்த நிலையிலும் நான் இஸ்லாத்தின் உள்ளக்குள்ள அந்த வரம்புக்குள்ளதான் நான் இருப்பேன் அப்படிங்கிறது நீ என்ன பண்ணா இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது, முஸ்லிம்களுடைய டெடிகேஷனை முடியாது. இஹ்லாஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பாடம் இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்குது. புரியுதா?
எல்லாரும் தான் சதக்கா கொடுக்குறாங்க, எல்லாரும் தான் பணத்தை தூக்கி போடுறாங்க, இஹ்லாஸோட போடுறாங்க, மன திருப்திக்காக போடுறாங்க. நான் தூக்கி பணத்தை தூக்கி கொடுத்தா எனக்கு வேற ஏதாவது கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இஹ்லாஸ் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான், நாளை சொர்க்கத்துக்காக மட்டும்தான்னு ஒரு மனிதன் ஒரு அமல் செய்யறான்னு அது முஸ்லீமே தவிர அது யார் காட்ட முடியுமா? இப்படியான ஒரு தூய்மை கொள்கையை நீ ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து வந்து அடிச்சுட்டா நிப்பாட்டிட முடியுமா? பண்பானவர்களே, இதழ் சோதனை. வலக்கத் ஃபத்தன்னல்லதீன மின் கப்லிஹிம், இந்த ஆயத்துகள் நம்மளை புத்துணர்ச்சியாக்கணும். இதுக்கு முன்னாடியும் நம்ம நம்ம நம்மவர்கள் முஸ்லிமானவர்கள், ஆ நம்பியவர்கள், சொர்க்கத்தை நம்பியவர்கள், அதற்காக வாழ்ந்தவர்கள் இதை விடும் அதிகமாக சோதிக்கப்பட்டாங்க. நிக்க வச்சு நடு மண்டையிலிருந்து கீழே வரைக்கும் பொளந்துருவாங்க, பொளந்துருவாங்க. சீப்பு, அது இரும்பால் செஞ்ச சீப்பை வச்சு கீறுவாங்க, உள்ளுக்கு இருக்கக்கூடிய எலும்புகள் வெளியில வரும், ரத்தங்கள் தெரிச்சு வரும். இப்படியான சூழலும் உங்களுக்கு வரலாம். அப்பொழுதும் நாம் பொறுமையாக இருப்போம். எங்களுக்கு தீன் தான் முக்கியமே தவிர இந்த துனியா அல்ல. ஆகிரத்துல சொர்க்கம் தான் முக்கியமே தவிர இங்க நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும்.